Hello viewers, welcome to the channel. இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்தியன் ரயில்வேஸ் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, 20% டிஸ்கவுண்ட் வந்து ரவுண்ட் ட்ரிப்க்கு வந்து கொடுக்குறாங்க. அதாவது இப்போ ஆன்வர்ட் ஜேர்னி அப்புறம் ரிட்டர்ன் ஜேர்னி இந்த மாதிரி ரெண்டு விஷயம் இருக்கு. ஸோ இதை நீங்கள் ரவுண்ட் ட்ரிப்பாக வந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து இந்த 20% டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்குது. அண்ட் இது எதுக்காக பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெஸ்டிவல் டைமில் இருக்க ரஷ்ஷை வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணுறாங்க. சப்போஸ் டிக்கெட்ஸ் வந்து அதிகமாக புக் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்தியன் ரயில்வே ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் அண்ட் பேசஞ்சர் கன்வீனியன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதுமாரி IRCTC வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணதில்லை. மற்ற ஆப் அப்ளிகேஷன் மூலயமா நம்ம பண்ணுறப்போ டிஸ்கவுண்ட் நிறையா வந்திருக்கும். பட் IRCTC இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிஸ்கவுண்ட் வந்து நம்ம எப்படி வந்து அவாய்ட் பண்ணணும், இந்த ரவுண்ட் ட்ரிப் எப்படி வந்து நம்ம டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சில ப்ரொசீஜர் வந்து இருக்குது. அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த 20% டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அப்போ தான் நம்ம எப்படி வந்து அந்த 20% டிஸ்கவுண்ட் வந்து வாங்க முடியும் அப்படின்றத பற்றி தெளிவாக வந்து புரியும். ஸோ இதுக்கு முன்னாடி ரயில்வே அப்டேட்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 20% டிஸ்கவுண்ட் வந்து அவைல் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ARP அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ARP அப்படின்னா அட்வான்ஸ் ரிசர்வேஷன் பீரியட். அதாவது ஒரு டிக்கெட் வந்து புக் பண்ணணும் அப்படின்னா 60 நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். ஸோ நம்ம முன்னாடியே வந்து புக் பண்ணுற பட்சத்தில் நமக்கு வந்து டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்கும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைச்சிரும். ஸோ அது ஃபில் ஆகிறப்ப தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் வந்து கிடைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ரிசர்வேஷன் பீரியட். ஸோ அந்த அட்வான்ஸ் ரிசர்வேஷன் பீரியட் வந்து IRCTCயில் வந்து பார்த்தீங்கன்னா 60 டேஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த 60 டேஸ்க்கு வந்து முன்னாடியே வந்து புக்கிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இந்தியன் ரயில்வேஸ் 20% டிஸ்கவுண்ட் வந்து எப்படி அவைல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆன்வர்ட் ஜர்னி, அதாவது உங்களோட ஆன்வர்ட் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 13லேருந்து 26 அக்டோபர் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்வர்ட் டிக்கெட் வந்து புக் பண்ணியிருக்கணும். அதேமாதிரி ரிட்டர்ன் டிக்கெட் வந்து 17 நவம்பர்லேருந்து 1 டிசம்பருக்குள்ள இந்த ரிட்டர்ன் டிக்கெட் வந்து புக் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா, இப்போ அக்டோபர் 13 வந்து புக் பண்ணணும் அப்படின்னா எப்போ வந்து நமக்கு புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ARP சொன்னல அட்வான்ஸ் ரிசர்வேஷன் பீரியட் 60 டேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, அதேமாரி இப்போ அக்டோபர் 13 அதோட 16 டேஸ் பிஃபோர், அதாவது இப்போ ஆகஸ்ட் 14 தான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரிசர்வேஷன் பீரியட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ஆகஸ்ட் 14 அன்னைக்கு காலையில் 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் 13க்கான டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். அதேமாரி இப்போ அக்டோபர் 14 வந்து டிக்கெட் புக்கிங்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆகஸ்ட் 15 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணணும். இதேமாரி ஒவ்வொரு நாளைக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாளில் வந்து டிக்கெட்ஸ் வந்து புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆன்வர்ட் ஜர்னி டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம். பட் நான் ரிசர்வ் அதை ரிட்டர்ன் டிக்கெட்டும் சேம் டேலேயே வந்து புக் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஆன்வர்ட் ஜர்னி டிக்கெட் வந்து புக் பண்ணணும். அதுக்கப்புறமா இப்போ அந்த ரிட்டர்ன் ஜர்னி டிக்கெட் வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் டிக்கெட் வந்து புக் பண்ண முடியும். இப்போ நவம்பர் 17லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ரிட்டர்ன் டிக்கெட் ஜர்னி. ஸோ நீங்கள் அந்த 60 டேஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா அந்த செப்டம்பரில் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டர்ன் டிக்கெட் வந்து புக் பண்ண முடியும்.
ஸோ இப்போ ஆன்வர்ட் டிக்கெட்னா என்ன, ரிட்டர்ன் டிக்கெட்னா என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஆன்வர்ட் டிக்கெட்னா சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உங்களோட சொந்த ஊர் வந்து மதுரை இருக்குது. இப்போ நீங்கள் வந்து சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து மதுரைக்கு போகிறீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்வர்ட் டிக்கெட், சரிங்களா? இப்போ அதே மாதிரி ரிட்டர்ன் டிக்கெட்னா நீங்கள் மதுரையிலேருந்து திரும்ப சென்னைக்கு வரீங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் டிக்கெட். இது ரெண்டுத்தையும் சேர்ந்து வந்து பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ட்ரிப்னு சொல்கிறாங்க. இந்த ரவுண்ட் ட்ரிப் வந்து புக் பண்ணுறப்ப தான் பார்த்தீங்கன்னா இந்த 20% டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவைல் பண்ண முடியும். எல்லாத்துக்குமே இப்போ வந்து ஒரு டவுட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், சரிப்பா நான் இப்போ அக்டோபர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு போகிறேன், நான் திரும்ப ரிட்டர்ன் வர்றது நான் நவம்பரில் வரணும்னா அந்த இடையில வந்து கேப் 1 மந்த் இருக்கே, அந்த 1 மந்த் கேப் வரைக்கும் எனக்கு எப்படி ஆஃபீஸில் வந்து லீவ் தருவாங்க அப்படின்ற மாதிரி கேட்போம். இது எனக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து இதுவாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் IRCTC சைட்லேருந்து இந்த மாதிரி ஒரு இதுதான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அக்டோபரில் போயிட்டு திரும்ப நவம்பரில் ரிட்டர்ன் வர மாதிரி இருந்தால் தான் அது வந்து டிஸ்கவுண்ட் வந்து அப்ளை ஆகும்னு கொடுத்துருக்காங்க. அது முக்கியமாக IRCTC இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். எதுக்காக பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஓவர் க்ரௌடிங் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க ஃபெஸ்டிவல் டைமில், இப்போ தீபாவளி நாளைக்கு இருக்குன்னா சப்போஸ் இன்னைக்கு இல்லை 2 டேஸ் பிஃபோரோ வந்து அந்த ஆன்வர்ட் ஜேர்னி டிக்கெட் போட்டுட்டு தீபாவளிக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் இல்லை அதுக்கு அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் டிக்கெட் போட்டுருவாங்க. இந்த மாதிரி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ் ஆகும். ஏன்னா because எல்லாருமே அதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க. 2 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்வர்ட் டிக்கெட் வந்து போடுறது, 2 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் டிக்கெட் போடுறது, இந்த மாதிரி இருக்கிறப்ப ஓவர் ரஷ் ஆகுது. அதனால இந்த ஓவர் க்ரௌடிங் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த 1 மந்த் தள்ளி வந்து ரிட்டர்ன் டிக்கெட் வந்து போட்டிருக்காங்க. பட் ஆனால் நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது, யாராவது ஒரு மாதம் முன்னாடியே வந்து ஒரு மாசத்துல வீட்டுக்கு போயிட்டு திரும்ப ஒரு மாசத்துக்கு அப்புறம் வந்து ரிட்டர்ன் வந்து வருவாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த IRCTC வந்து சொன்னது 20% டிஸ்கவுண்ட் வந்து இப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மாசத்துக்கு அப்புறம் ரிட்டர்ன் வரப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கவுண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த 20% டிஸ்கவுண்ட் அவைல் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ அது வந்து நீங்கள் கொடுக்கல அப்படின்னா இந்த 20% டிஸ்கவுண்ட் வந்து வராது. இப்போ நீங்கள் அந்த ஆன்வர்ட் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் நார்மலாக நீங்கள் போடுற மாதிரி ரிட்டர்ன் டிக்கெட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த 20% டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்காது. நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்வர்ட் டிக்கெட் எடுத்துட்டு அதோட PNR நம்பர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த PNR number வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். திரும்ப நீங்கள் ரிட்டர்ன் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆகிறப்போ அந்த ரிட்டர்ன் டிக்கெட் போடுறப்ப நம்ம ரயில் ஒன் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டிங் ஜேர்னி அப்படின்ற ஒரு ஃபியூச்சர் வந்து இருக்கு. ஸோ அந்த ஃபியூச்சரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் ஆன்வர்ட் டிக்கெட் ஜேர்னியோட PNR number இருக்கும் பார்த்தீங்களா, ஆன்வர்ட் டிக்கெட்டோட PNR, அந்த PNR நம்பரை வந்து நீங்கள் என்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த ரிட்டர்ன் டிக்கெட் போட்டீங்க அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 20% டிஸ்கவுண்ட் வரும். நீங்கள் நார்மலாக அந்த ஆன்வர்டு ரிட்டர்ன் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்காது. ஸோ மறக்காம நீங்கள் அந்த ஆன்வர்ட் ஜேர்னி டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா PNR number வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரிட்டர்ன் டிக்கெட் போடுறப்ப அந்த connecting journey feature option use பண்ணி அந்த PNR number வந்து கண்டிப்பாக என்டர் பண்ணணும். இப்போ அந்த 20% டிஸ்கவுண்ட் வந்து அவைல் பண்ணுறதுக்கு முக்கியமாக 4 விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணால் தான் அந்த டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சேம் பேசஞ்சர், அதாவது யார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்வர்ட் ஜேர்னி வந்து டிக்கெட் புக் பண்ணுறாங்களோ அதே பேசஞ்சர் தான் திரும்ப ரிட்டர்ன் வரப்பையும் ட்ராவல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பேசஞ்சர் நேம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சேம் கிளாஸ் இருக்கணும். இப்போ நான் வந்து ஆன்வர்ட் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நான் போகிறப்ப ஸ்லீப்பர் கிளாஸில் புக் பண்ணி போகிறேன், நான் ரிட்டர்ன் வரப்போ 2 AC இல்லை 3 ACயில் வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் அவைலபிள் கிடையாது. So same class of tickets, இப்போ நீங்கள் ஸ்லீப்பரில் போகிறீங்க அப்படின்னா ரிட்டர்ன் வரப்போ ஸ்லீப்பர்லேயே வரணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கவுண்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். அண்ட் தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது, இப்போ சேம் மோட் ஆஃப் பேமெண்ட், அதாவது சேம் மோட் ஆஃப் டிக்கெட். இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து டிக்கெட் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த ரிட்டர்ன் வரப்பையும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே தான் டிக்கெட் எடுத்துருக்கணும் ஆப்பில். இல்லை நீங்கள் கவுண்டரில் வந்து டிக்கெட் எடுக்கிறீங்க அப்படின்னா ரிட்டர்ன் வரப்பையும் கவுண்டரில் தான் டிக்கெட் எடுக்கணும். நான் போகிறப்ப ஆன்லைனில் எடுத்திருக்கேன், இப்போ ரிட்டர்ன் வரப்போ கவுண்டரில் எடுத்தேன் அப்படின்னா அந்த ஆஃபர் வந்து அவைல் பண்ணிக்க முடியாது. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்டு ஃபோர்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா originating station and destination station வந்து பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கணும். இப்போ நான் வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து மதுரை போகிறேன் ஆன்வர்ட் ஜர்னி. இப்போ ரிட்டர்ன் டிக்கெட் வந்து மதுரையிலேருந்து திரும்ப நான் சென்னை சென்டருக்கு ஏதாவது டிக்கெட் புக் பண்ணணும். இல்லை நான் மதுரையிலேருந்து தாம்பரம் புக் பண்ணுறேன், இல்லை பக்கத்தில் இருக்க ஸ்டேஷன் புக் பண்ணுறேன் அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து அந்த 20% டிஸ்கவுண்ட் வந்து அவைல் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் புக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேஷனில் கரெக்டாக நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணுறீங்களோ அதே டெஸ்டினேஷனும் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கணும், ரிட்டர்ன் வர்றதுக்கும் சரி. ஸோ எப்படி இருந்தால் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த 20% டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த 4 பாயிண்ட்ஸ் வந்து மறக்காம வந்து கன்சிடர் பண்ணுங்க புக் பண்ணுறப்போ. இப்போ இந்த ஸ்கீம் கீழே நம்ம டிக்கெட் புக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ரீஃபண்ட் கூட கிடையாது. ஸோ நீங்கள் ஏதாவது மாடிஃபிகேஷன் இல்லை அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அந்த ஸ்டேஷன், அந்த போர்டிங் ஸ்டேஷன் வந்து சேஞ்ச் பண்ணுறது இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது வந்து தெளிவாக வந்து இந்தியன் ரயில்வேஸ் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி. அது இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் வந்து ஆன்வர்ட் ஜர்னி வந்து டிக்கெட் புக் பண்ணுறீங்க, திரும்ப ரிட்டர்ன் ஜர்னி வந்து இந்த கனெக்டிங் ஃபீச்சர் யூஸ் பண்ணி அந்த PNR number enter பண்ணிட்டு நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரிட்டர்ன் ஜர்னி புக் பண்ணுறப்ப இந்த 20% டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட் ஆயிரும். ஸோ நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுற ரிட்டர்ன் டிக்கெட் புக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் ஆகி தான் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, அண்ட் இது வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து லீவ் பண்ணுங்கள். இப்போ இதோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓவர் க்ரௌடிங் வந்து அவாய்ட் பண்ணுறது. அண்டு பேசஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ட்ரெயின், இந்த பாப்புலர் ட்ரெயினில் வந்து எல்லாரும் புக் பண்ணாமல் ரீடிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ணுறது அப்படி தான் பார்த்தீங்கன்னா எங்களோட மெயின் எய்மே. ஸோ இப்படி பண்ணுறது மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப க்ரௌடிங்காக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அதேமாதிரி இந்தியன் ரயில்வேஸ்மே இப்போ டிக்கெட்ஸ் வந்து எவ்வளோ புக் ஆகுது அப்படின்றத பொறுத்து வந்து அவங்க ஸ்பெஷல் ட்ரெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்க்காக தான் பார்த்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேஸ் வந்து இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பட் எனக்கு என்னன்னா இப்போ அக்டோபரில் வந்து நம்ம ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணுறோம், ரிட்டர்ன் டிக்கெட் வந்து நவம்பரில் புக் பண்ணுறது அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பட் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா இப்போ அக்டோபர் 13 to 26 வந்து ஆன்வர்ட் ஜர்னி வந்து டிக்கெட் புக் பண்ணலான்றாங்க. அந்த அக்டோபர் 13 26 ரிட்டர்ன் புக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அப்போவே இப்போ ஃபெஸ்டிவல் நடக்குது அப்படின்னா 2 டேஸ் முன்னாடியே வந்து டிக்கெட் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் 2 டேஸில் வந்துடுவாங்க. இப்போ யார் வந்து இப்போ அக்டோபரில் வந்து புக் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்து எப்படி நவம்பரில் வந்து வர முடியும்? 1 மந்த் யாராவது ஆஃபீஸ்க்கு வந்து லீவ் இருக்கும், இல்லை ஸ்கூல் காலேஜஸ்லாம் போகாமல் இருக்க முடியுமா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு இதுவாக தான் இருக்குது. பட் ஆனால் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா IRCTC சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்து கமெண்ட்ஸ் எழுதி பண்ணுங்க. நான் டீட்டெயிலாக அதுக்கு வந்து ஒரு வீடியோவோ வந்து போடுவேன். ஸோ இந்த மாதிரி ரயில்வே அப்டேட்ஸ் வந்து ரெகுலராக உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கமெண்ட் வந்து பிங் பண்ணுங்க. நான் வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். Thank you.